ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்துவும் ஜெயந்தியும் சேர்ந்து கதிர் மண்டையிலே கட்டியாலாம் அடித்து அவங்கள சமைக்கிற அந்த அறையில் கொண்டு போட்டு வச்சுருக்காங்க. இதை மறைஞ்சு நின்று போனா வந்து பார்த்துட்ருக்காங்க. அடி பாவிங்களா, இதுவ்வளோ கேவலமான வேலைங்களெல்லாம் செய்துங்க, இதுங்களை நாம் மாட்டி விடாமல் சும்மா விடவே கூடாது அப்படின்னு ஜோதிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்து இவங்களை எப்படி நம்ம வெளியில கொண்டு போறது அப்படின்னு ஜெயந்தி கேட்டதும், அக்கா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. இப்படி குழந்தைங்க ஆசிரமத்துக்கு கிருபா அண்ணன் வந்து சாப்பாடு கொடுக்கறதா சொன்னார்ல, பேசாம அதுல ஒரு சட்டியில மறைச்சு வச்சிடலாம், அதுக்கப்புறமா வெளியில கொண்டு போனதும் பாண்டி பார்த்துப்பான் அப்படின்னதும் சூப்பர் ஐடியா இந்து அப்படின்னுட்டு அங்க இருக்கிற ஒரு பெரிய சட்டியை எடுத்து கதிரை தூக்கி போட்டுடுறாங்க. போட்டு மூடி வச்சிடுறாங்க. இதை பார்த்த நம்ம புவனா அங்கிருந்து கருணாவை கூட்டிட்டு வராங்க. அப்ப பாண்டியும் வராங்க. உடனே மாமா இதை திறங்க அப்படின்னு சொல்லி புவனா வந்து அவங்க பாசையில பேசிட்டு இருக்காங்க. உடனே இந்துவும் ஜெயந்தியும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்ற புவனா, எனக்கு புரியல அப்படின்னதும், ஐயோ கருணா இங்க பாரு, சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு, அதான் இந்த கறியை உன்னை டேஸ்ட் பண்ண சொல்றா, இந்நேரம் இதெல்லாம் டேஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இப்போது இது எல்லாமே ஆசிரமத்துக்கு போக போகுது, கிருபா மாமா அவரை உன்னை தேடிட்டு இருக்காரு, அண்ணன் முதல்ல கிளம்பு அப்படின்னதும் உடனே நம்ம கருணா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம ஜெயந்தி என்ன பண்ணுறாங்கன்னா, உன்னை இப்படியே விட்டு வச்சா நீ ரொம்ப ஆடிட்டு இருக்கடி, உன் இரு உன்னை ஒரு வழி பண்ணுறா அப்படின்னு கட்டி எடுத்து போனா மண்டையிலேயே அடித்து நம்ம போனாவையும் அந்த இடத்துல மயங்க வச்சு மறைச்சி வச்சிடுறாங்க ஜெயந்தி. என்னக்கா இது, தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு போதும், இங்கே பாரு, ஒரு நல்லது நடக்கணும்னா இப்படி இடைஞ்சல்கள் வரும் இந்து, இதை விட்டா வேற வழி இல்லை, இங்கே பாரு இப்போ பேசிட்டு இருக்க டைம் இல்லை, வா நம்ம போகலாம் அப்படின்னுட்டு இந்துவும் ஜெயந்தியும் கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா மினிஸ்டர் வந்து நம்ம சித்ராவுக்காக ரெண்டு லேடிஸை வந்து மேக்கப் போடுறதுக்காக அனுப்பி வைப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம சித்ரா கைப்பட எழுதின லெட்டர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணுறாங்க. இப்படி இந்த கல்யாணத்தில் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை, இப்படி நான் என் உயிரை விட போகிறேன், என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் என் அப்பா கிருபா தான் அப்படின்னு. ஸோ அந்த லெட்டரையும் ரெடி பண்ணிட்டு நேராக சித்ரா ரூமுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா இந்துவும் ஜெயந்தியும் சித்ரா கூட பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தால் அந்த கதிரை வந்து இந்த கல்யாணம் வேணான்னு சொல்ல போகிறான், அதனால நீ தைரியமாக போய் மனமேடையில் உட்காரலாம் சித்ரா, இந்த கல்யாணம் நடக்க போறதில்ல அப்படின்னதும் இதை கேட்ட நம்ம சித்ரா வந்து அக்கா நிஜமாவா சொல்கிறீங்க? ஆமாம் சித்ரா, இதில் போய் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு இந்து வந்து கேட்டதும் ரொம்ப நன்றிக்கா, நான் பயந்துட்டே இருந்தேன், என்னடா கடைசி நொடியில் கூட இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வேற வழி கிடைக்காதா அப்படின்னு, உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க சித்ரா. அப்படின்னு பார்த்து மேக்கப்காரங்க வராங்க. உடனே ரெண்டு பேரும் வந்ததும், மேடம் நாங்கள் தான் சித்ராவுக்கு மேக்கப் போட வந்திருக்கோம், நீங்கள் கொஞ்சம் வெளியில் போனீங்கன்னா நாங்கள் சித்ராவை ரெடி பண்ணிட்டு வருவோம் அப்படின்னதும் உடனே ஜெயந்தி வந்து நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு மேக்கப் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. ஐயோ அக்கா, எல்லாம் ஸ்மூத்தாக போகணும், இல்லைன்னா மற்றவங்களுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், அவங்க பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு வாங்க நம்ம போகலாம் அப்படின்னுட்டு இன்னும் வந்து ஜெயந்தியை கூட்டிட்டு வெளியில வராங்க. இங்கே பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா கர்ச்சிப்பில் வந்து ஒரு மயக்க மருந்து மாதிரி அடிச்சு நம்ம சித்ரா மூக்கிலேயே வச்சிடுறாங்க. ஸோ சித்ராவும் அந்த இடத்துல கண்ணை மூடிடுறாங்க. அதுக்கப்புறமா சித்ரா இடுப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கொண்டு வந்த லெட்டர் வந்து மறைச்சி வச்சிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து மினிஸ்டருக்கு ஃபோன் போட்டு சொன்னதும், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், அந்த சித்ராவோட கதையை முடிச்சிருங்க, அதுக்கப்புறமா தான் நம்மளால அடுத்த வேலை பார்க்க முடியும் அப்படின்னதும் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சித்ரா கதையை முடிக்கலான்னு எடுக்கிறாங்க. அப்போ இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நேற்று மேக்கப் போடுறதான் வந்து ரெண்டு லேடிஸும் வேறு, ஆனால் இன்னைக்கு வந்த பொண்ணுங்க வேறு, ஏதோ இடிக்குதே அப்படின்னுட்டு அக்கா கொஞ்சம் இருங்கக்கா வரேன் அப்படின்னுட்டு உடனே நம்ம இந்து என்ன பண்ணுறாங்கன்னா சித்ரா ரூமுக்கு வராங்க. அந்த பொண்ணுங்களை பார்த்தோன்னா நம்ம சித்ரா கதையை முடிக்கலான்னு எடுக்கிறாங்க. உடனே இந்து ஓடி வந்து, ஏய் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், மேடம் அது வந்து அப்படின்னு தயங்கிட்டு இருக்காங்க. பார்த்தா சித்ரா வந்து கண்ணை முழிக்காம இருக்காங்க. இதை பார்த்து நம்ம இந்து வந்து அதிர்ச்சி ஆகி சித்ரா எழுந்திரி எழுந்திரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சித்ரா வந்து எழும்புற மாதிரி இல்லை. உடனே ஜெயந்தியை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ நம்ம ஜெயந்தியும் ஓடி வராங்க. என்ன ஆச்சு இந்து, என்ன ஆச்சு அப்படின்னு போதும், அக்கா சித்ரா வந்து எழுந்திருக்க மாட்டேங்கிறா, மயங்கிட்டா அப்படின்னதும் உடனே தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. பார்த்தா சித்ரா வந்து ஒரு வழியா வந்து கண்ணை முழி. உடனே இந்துவும் ஜெயந்தியும் சித்ரா என்ன ஆச்சு சித்ரா என்ன ஆச்சு அப்படின்னு போதும், அக்கா இவங்க ரெண்டு பேரும் தான் ஏதோ என் மூக்கில் வச்சாங்க, அதுக்கப்புறமா தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னதும், ஏய் இங்கே பாருங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி என்ன பண்ணீங்க அப்படின்னதும் உடனே ரெண்டு பேரும் பயந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கக்கா இவங்க ரெண்டு பேரும் முழிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ இவங்க மேக்கப் பண்ண வந்த மாதிரி தெரியல அப்படின்னதும் உடனே ஜெயந்தி வந்து, ஆமா இந்து இங்கே பாருங்க யார் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னதும், என்ன மேடம் அவங்களுக்கு நாங்கள் போட்ட மேக்கப் வந்து ஒத்து வரல போல இருக்கு, அதனால தான் விழுந்துட்டாங்க, அதுக்காக எங்களையே நீங்க சந்தேகப்படுவீங்களா அப்படின்னு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நேற்று இந்துவுக்கு மேக்கப் போட வந்தது வேற ரெண்டு பொண்ணுங்க, ஆனா இன்னைக்கு நீங்க வேற யாரும் வந்திருக்கீங்களே, அப்போ சந்தேகப்பட வேண்டியதா இருக்கும், சந்தேகம் தானே வரும் அப்படின்னு இந்து சொன்னதும், மேடம் அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை மேடம், அதனால தான் அவங்க எங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சாங்க அப்படின்னதும் உடனே ஜெயந்திக்கு இந்துவுக்கும் சந்தேகம் வருது. அப்போ ஜெயந்தி வந்து இந்து நாமளே நார்மலாக சித்ராவுக்கு மேக்கப் போட்டு விடலாம், இந்த கல்யாணம் எப்படியும் நிற்கத்தான் போகுது, அதனால முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பு அப்படின்னதும் இந்து வந்து ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் நேராக விஷயத்த மினிஸ்டர் கிட்ட சொன்னதும் இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் நல்லபடியாக இந்த காரியத்தை முடிப்பீங்கன்னு தான் உங்களை அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அனுப்பி வச்சேன். ஆனால் ரெண்டு பேரும் போய் சொதப்பிட்டு வந்திருக்கீங்க. இப்போ அந்த ரெண்டு பொம்பளைங்களுக்கும் கண்டிப்பாக உங்கள் மேலே சந்தேகம் வந்திருக்கும். டேய் என்ன ஆளுங்களடா கூட்டி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் அவங்க ஆளை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல மினிஸ்டரோட ஆளுங்க, அண்ணே வேற வழி இல்லைன்னு பேசாமல் அந்த பொண்ணை நாமளே தூக்கிடலாம், தூக்கி கதையை முடிச்சு மறைச்சி வச்சுட்டு பழிய அந்த கிருபா மேலே போட்டுடலான்னு, இந்த பொம்பளைங்களெல்லாம் நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ரிவ்யூ வந்து முடிச்சிருது.